உலகம் முழுவதும் இந்த கலை வளர வேண்டும் அப்படி என்று அதாவது கையில அதாவது முழு விடி முழுவதும் அதாவது சேண்டு வைத்துதான் அதாவது வீடியோ பிடிப்பவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனா கையில் அப்ப ராமாயணத்தில் அதான் கைகி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு தசரத மன்னன் தேர் ஏறி சண்டை செய்யும் போது கடையாணி கலந்து விட்டுதான் அந்த கையை கொடுத்து கடையாணியாக கொடுத்து தசரத மன்னனை காப்பாற்றியதுனால்தான் அவரை பெயருடைய கைகி.
கையிலேயே
அந்த கைகியினுடைய அவதாரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் வழியாக ஆனா உலகம் முழுவதும் கண்ணில்லாதவருக்கு கண் கொடுத்தது போல் இந்த கலை வளர வேண்டும் என்று யூடியூப் சேனல் வழியாக மதிமிக்க மரியாதைக்குரிய அண்ணாவாகிய யூடியூப் செல்வன் அவர்கள் இந்த கலை வளர வேண்டும் என்று வெடி முழுவதும் ஆதரவு கொடுத்திருக்கிறார். மேச்சேரி மூலக்காடு செல்லப்பன் முத்ராஜா ஸ்ரீ கணபதி கலைவாணி நாடகன் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.